இது IN4NET-இன் சமூக பார்வை.
IN4NET நேயர்களுக்கு வணக்கம். சமூகத்துல நடக்கக்கூடிய பல முக்கிய நிகழ்வுகளை தெரிஞ்சுக்கலாம். Subscribe பண்ணுங்க IN4NET. கலியுகம் முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன ஆகும் அப்படிங்கிற சந்தேகம் எல்லாருக்குமே இருக்கும். அதுக்கான பதில் என்ன அப்படிங்கிறத இங்க கொஞ்சம் அனலைஸ் பண்ணி பார்க்கலாம். மகாபாரத குருஷேத்திர யுத்தத்தின் போதே எப்படி துவாபர யுகம் முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறதும், அர்ஜுனனுக்கு கீதாபதேசம் செய்யும் போது ஸ்ரீ krishna எப்படி கால ஓட்டத்தை நிறுத்தினார் அப்படிங்கிறதும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். கீதாபதேசம் முடிஞ்சதும் கலியுகம் ஆரம்பமானது. krishna பூத உடலை விட்டு வைகுண்டம் புறப்பட்டதும் கலியுகம் பரவவும் ஆரம்பிச்சிருச்சு. வேத சாஸ்திரங்களின்படி கலி அதன் உச்சத்தை அடைஞ்சதும் இன்னொரு கொந்தளிப்பு உருவாகும். போர்கள் அப்படிங்கிறது மட்டும் இல்லாம மக்கள் தொகை அதிவேக பெருக்கம், இயற்கை சீற்றங்கள் இந்த மாதிரிலாம் ஏற்படும். அதுக்கப்புறமா உயர்ந்த சைதன்ய நிலையில நல்ல முன்னேற்றத்துடன் கூடிய புதியதொரு சகாப்தத்துல இந்த உலகம் பரிணமிக்கும். சில பழங்கால பதிவுகளின்படி கலியுகத்துல சூரியனிடமிருந்து வெகு தொலைவில் சூட்சமம் அப்படிங்கிற கீழ்நோக்கி இருக்கும். மனிதர்களுக்கு yoga, தியானம், மந்திர யந்திரங்களை இந்த மாதிரியான விஷயங்கள்ல ஒருபோதும் பயன் கிடைக்காது. அவங்களுக்கு அது புலப்படவும் செய்யாது அப்படின்னு krishna சொல்றாரு. அவரை பொறுத்த வரைக்கும் கலியுக வாழ்க்கையில அமைதியா கரை சேர வழி பக்தி. பக்தியுடன் எவர் ஒருவர் தம்மை முழுமையா இறைவனிடத்துல சரணாகதி செய்கிறாரோ அவர் தமக்கான சூட்சமத்தை உருவாக்கி கொள்கிறார் மற்றும் நிம்மதியாக கரை சேர்க்கிறார் அப்படின்னு சொல்றாங்க. ராமாயணம் நற்பண்புகள், குடும்பத்துல அன்பு, நல்ல உறவு முறைகள், புண்ணியம், விசுவாசம், கடின உழைப்பு, நேர்மை இந்த மாதிரி எல்லாத்தையுமே நமக்கு வரவழைக்கும். இன்னும் 1000 தலைமுறைகளுக்கும் சொல்லிக்கொண்டேவும் இருக்கும். மகாபாரதத்தின்படி பொறுமை, கொடூரம், துரோகம், கெட்ட கர்மா, அவமதிப்பு, கொடூரமான இதயங்களும் ஆன்மாவும் பேரழிவுகளுக்கு காரணமான முடிவு வழிவகுக்கும் என்பதை உலகிற்கு பறைசாற்றியது. இப்போ கலியுகம் இது முடிஞ்சதுக்கு அப்புறமா என்ன நடக்கும் அப்படிங்கிறது தானே கேள்வி. முழு உலகமும் இருள் படுகுழியில் மூழ்கிவிட்டால் முழுமையான காலமற்ற காலப்பகுதி இருக்கும். கால சுழற்சி நின்று ஒவ்வொரு ஆன்மாவுக்கும் அவர்கள் கற்றுக்கொண்ட விஷயங்களை பற்றி சிந்திக்க வேண்டிய நேரம் வந்துவிடும். அதன் பிறகுதான் மறுபடியும் இருட்டின் முடிவில் வெளிச்சம் இருக்கும். மீண்டும் சக்தியுகத்திற்கு வழி பிறக்கும். அதனால கலியுகம் முடிஞ்சாலும் நிச்சயமா அதற்கு பின்னாலும் பொற்காலங்கள் இருக்கத்தான் செய்யுது அப்படிங்கிறத நாம நம்புவோம். இறைவனை பிரார்த்தித்தபடி இருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. உங்களுடைய எண்ணங்களை நம்மளுடைய கமெண்ட் செக்ஷன்ல பதிவிடலாம். IN4NET சேனலை Subscribe பண்ணி பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க.